ஏடி சரசு, பேக்கில் இருந்து கொஞ்சம் பணம் எடுத்து கொடு, திருநெல்வேலி வர போயிட்டு வந்துடுறேன். வீட்டுக்குள்ளே இருடி, எல்லாம் பொறுக்கி பயலா சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொன்ன மாதிரியே நம்ம கிளம்பியாச்சு திருநெல்வேலிக்கு. போறதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் வாய்க்கா இருந்தா குளிச்சுட்டு போயிடும், வாங்க போவோம். அந்த அண்ணாச்சி இங்க எங்கேயோ தானே வாய்க்கா இருக்குன்னு சொன்னாரு, எங்க? ஓ, அங்க இருக்கா? அப்பாடா, அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே எதமா இருக்குடா. ஒரு வழியா குளிச்சு முடிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு கோவில் இருக்கு. ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன், நாளைக்கு இன்ஸ்டால போஸ்ட் போடணும். இப்போ மறுபடியும் திருநெல்வேலிக்கு எப்படி போறதுன்னு அண்ணாச்சி கிட்ட கேட்டா செருப்பால் அடிப்பாரே. சரி, கூகுள் மேப்ல லொகேஷன் போட்டு பார்ப்போம். என்னது, இன்னும் ஐம்பது கிலோமீட்டர் போகணுமா? சரி, போவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா திருநெல்வேலிக்கு வந்தாச்சு. காரை பார்க் பண்ணிட்டேன். இங்கேருந்து கொஞ்ச தூரம் நம்ம நடந்து தான் போகணும். கடை ஆப்போசிட்ல தான் இருக்கு. ரோடை கிராஸ் பண்ணணும். வண்டி நிறைய வருது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா கூட்டத்தில் நின்று அல்வா வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஆஹா, இருட்டு கடை அல்வானா இருட்டு கடை அல்வாதாயா. இப்பதான் தெரியுது கடையில ஏன் இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து எங்க போகலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Bye bye.